ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிலைவாசல் பூஜை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இல்லங்களிலும் மகாலட்சுமியையும் கிரகலட்சுமியையும் அழைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஒன்று. தினமுமே இந்த நிலைவாசல் பூஜையை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். தினமும் செய்ய முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமையாவது அவசியம் இந்த பூஜையை செய்யணும். ஒவ்வொரு இல்லங்களிலும் மகாலட்சுமியும் கிரகலட்சுமியும் இருந்தாலே நம் இல்லம் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதனால் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வர்றது முதல் தன்னுடைய திருப்பாதத்தை எடுத்து வைக்கக்கூடிய இடம் வந்து நிலைவாசல் தான். எப்பொழுதுமே இந்த நிலைவாசலை நாம் தூய்மையாகவும் சுத்தமாகவும் தான் வச்சிருக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி தாயார் வந்து நம் இல்லத்திற்கு வரும் பொழுது மன மகிழ்ச்சியோடு வருவாங்க. நான் வாடகை வீட்டில் இருக்கேன், வாடகை வீட்டில் இருக்கும் பொழுதும் இந்த நிலைவாசல் படி பூஜை செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் நிச்சயமாக இந்த பூஜையை செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்போ தான் சொந்த வீடு வாங்கி குடியேற முடியும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்க இந்த பூஜை செய்தால் அம்பாளுடைய பரிபூரண அனுகிரகம் பெற்று நித்தமும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். எளிமையான பூஜை தாங்க இது. நான் வந்து முதல்ல மஞ்சள் நீர், இது மஞ்சள் தண்ணியால் நான் நிலைவாசல் படியை தொடச்சிக்கிறேன். சுத்தமாக மஞ்சள் தண்ணியால் தூய்மை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி நல்லா இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மஞ்சள் பொடி நல்லா குழச்சி எடுத்திருக்கேன். இதை நிலைவாசலில் பூசி விடுங்க. நல்லா அழகாக எல்லா இடமும் படுற மாதிரி நிலைவாசலில் பூசுங்க. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனைகள், உறவுகளில் சிக்கல், மன அழுத்தம் இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, வியாபாரத்தில் தடை இருக்குது, மாய மந்திர பிரச்சனை இருக்குது, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை குடும்ப பிரச்சனை இருக்கா, உங்கள் வீட்டில் இருக்கிற மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை அடிக்கடி வருதா, ஜனவசியம் உங்களுக்கு ஏற்படணுமா, இல்லை பணவசியம் உண்டாகணுமா, வியாபாரம் செழிக்கணுமா, காதல் விவகாரம் கைகூடணுமா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை துல்லியமாக ஜாதக ரீதியாக கணித்து அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை எளிமையாக கொடுக்கிறார் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள், ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். இவரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நேரிலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்க்கலாம். இல்லை தொலைபேசியிலும் வெளியூராக இருக்கீங்க, என்னால் வர முடியலன்னா தொலைபேசி மூலத்திலும் தொடர்பு கொண்டு இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை எளிமையாக தீர்த்துக்கலாம். இவருடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ ஜாதக ரீதியாக எளிமையாகவே அந்த பிரச்சனைகளை தீர்த்துக்க வழிவகை சொல்லிக் கொடுப்பாரு. எல்லாரும் பயன்பெறுங்க.
எல்லா இடங்களிலும் இந்த மஞ்சள் வந்து படுற மாதிரி பூசுங்க. சில பேர் வந்து சந்தனம் பூசுவாங்க. சந்தனம் பூசுறதுலையும் தவறு கிடையாது. மஞ்சள் அல்லது சந்தனம் இதை வந்து நான் பன்னீரில் கலந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பன்னீரில் மஞ்சளையோ அல்லது சந்தனத்தையோ சுத்தமான பன்னீரில் கலந்து வாசப்படிக்கு பூசி விடுங்க. பா வடிவில் நீங்கள் பூசணும். உங்களுடைய நிலைவாசல் படியில் பா ஷேப்பில் நீங்கள் இதை அழகாக பூசிட்டிங்கன்னா பார்க்கவே மங்களகரமாகவும் லக்ஷ்மீகரமாகவும் இருக்கும். தாயார் நம்ம இல்லத்துக்கு வரும்பொழுது வாசல்ல பார்த்த உடனேயே, நம்மளுடைய நிலைவாசலை பார்த்த உடனேயே அவங்க மன மகிழ்ச்சி ஆயிடணும். அந்த அளவுக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணியிருக்கணும் இந்த வாசப்படியை. இப்போ நான் மஞ்சளை பரிபூர்ணமாக பூசிட்டேன். அதுக்கப்புறமா குங்குமம் வைக்க போகிறேன். உங்கள் வழக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எங்கள் வழக்கப்படி நான் குங்குமம் வைக்கிறேன். சில பேர் வந்து விபூதி பூசுவாங்க. விபூதி பூசணுன்னாலும் பூசிக்கலாம். உங்களுடைய வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. நிலைவாசல் படியில் பா ஷேப்பில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பா ஷேப்பில் நான் குங்குமம் வச்சுட்டேன். இங்கே வந்து கோலம் இட்ட பிறகு குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ நான் கோலம் போட்டுக்கிறேன். கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வைக்க போகிறேன். இதை வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்வது சிறப்பு. காலை அதிகாலை ஐந்து மணிக்காவது இதை செய்யுங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சு உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அஞ்சு மணிக்காவது எந்திரிச்சு இதை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு சுபிக்ஷம் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ கோலம் இட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து உங்களுக்கு தெரிந்த கோலங்கள் இரட்டை இழை அல்லது நான்கு இழைகளில் கோலம் போட்டுக்கோங்க. ஒத்த இழையில் போடக்கூடாது. இரட்டை இழை அல்லது நான்கு இழைகளில் இந்த மாதிரியான கோலங்கள் இட்டு நாம் வந்து அலங்கரிப்பது அப்படின்றது மிகச்சிறப்பு. கோலம் போட்டதுக்கு அப்புறம் அந்த கோலத்தில் மஞ்சளோடு நிறைந்து தானே நம்ம கோலம் போடுறோம். அந்த கோலத்தில் குங்குமம் இட்டுக்கலாம். இப்போ நான் கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த கோலத்தில் அழகாக நீங்கள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிலைவாசல் முழுவதும் நீங்கள் குங்குமத்தை வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, கோலமிட்டு அலங்காரம் செய்த பிறகு தீபம் ஏற்றணும். தீப தூபம் அப்படிங்கிறது வழிபாட்டு முறைகளில் மிகவும் சிறப்பான முறையாக கருதப்படுது. நம்ம பூஜை அறையை எப்படி சுத்தமாக சுத்தம் செய்து வச்சிருக்கோமோ அதே மாதிரி நம்முடைய நிலைவாசல் படியையும் தூய்மையாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். தினம் தினம் இது போன்று நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீடே சுபிக்ஷமாயிடும். அதே மாதிரி நீங்கள் வாசப்படியை தாண்டி வெளியில் வரும் பொழுதோ அல்லது வாசப்படியிலிருந்து உள்ளே செல்லும் பொழுதோ இந்த படியை மிதிக்காமல் செல்றது நல்லது. சில பேர் படி மேலே ஏறி நிற்பாங்க, அந்த மாதிரி நிற்கக்கூடாது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முதன்மையான படி, நாம் பூஜைகள் செய்யக்கூடிய படி இது. நம் வீட்டுக்கு வரக்கூடிய நல்ல சக்திகளாக இருந்தாலும் சரி, துர்சக்திகளாக இருந்தாலும் சரி, வீட்டு வாசல் படியை தாண்டி தான் உள்ளே வரும் இல்லையா? துர்சக்திகள் வராமல் இருப்பதற்கும் நல்ல சக்திகளை உள்ளே அழைப்பதற்கும் தான் நம்ம இந்த பூஜை பண்ணுறோம். அப்படிப்பட்ட பூஜை ரூமுக்கு நிகராக இருக்கக்கூடிய இந்த வாசற்படி மீது ஏறி நிற்பது வந்து தவறு. நீங்கள் தாண்டி தான் போகணும், அதே மாதிரி தாண்டி தான் வரணும். இப்போ தூப தீபங்கள் காண்பித்து நம்ம விளக்கேற்றி வச்சுருவோம். இப்போ வந்து இருபுறமும் விளக்கேற்றி வச்சுட்டேன். ரெண்டு பக்கத்துலேயும் நான் தீபம் ஏற்றி வச்சாச்சு. தீபம் ஏற்றி வச்ச பிறகு நீங்கள் வழிபாடு பண்ணணும். என்ன வழிபாடு பண்ணணும்னா, மகாலட்சுமி தாயாரே வருக, கிரகலட்சுமி தாயாரே என் இல்லம் தேடி வருக, எனக்கு அருள் மட்டுமே தருக அப்படின்னு சொல்லி நல்ல மனமாற வேண்டிக்கிட்டு தூபம் காமிச்சிருங்க. இந்த நிலைவாசல் படிக்கு நீங்கள் காமிக்கும் பொழுது கீழே மட்டும் நம்ம பூஜை செய்த இடம் மட்டும் காமிக்காம முழுவதுமாக முழுவதுமாக இந்த தூபத்தை காமிங்க. ஃபுல்லாக ஒரு மூணு முறை இந்த தூபத்தை காமிச்சிட்டு இந்த விளக்குகளுக்கும் ஊதுபத்தி காமிச்சுக்கோங்க. காமிச்சிட்டு கீழ்ப்பகுதியிலையும் நல்லா காமிச்சிட்டு சாம்பிராணி போடணும். இதுக்கப்புறம்தான் நம்ம சாம்பிராணி போட போகிறோம். என்கிட்ட சுத்தமான சாம்பிராணி நான் வாங்கி வச்சுருக்கேன். உங்கள் இல்லங்கள்லேயும் இருக்கும் இல்லையா, அந்த சாம்பிராணியை நீங்கள் போடுங்க. இப்போ நான் குங்குளியம் கலந்த மூலிகை கலந்த சாம்பிராணி போட போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு தூபக்காலில் குங்குளியம் கலந்த சுத்தமான நல்ல சாம்பிராணி போட்டு இந்த மாதிரி செய்யுங்க. சாம்பிராணி புகை வீட்டில் பட பட நமக்கு நல்லதுகள் மட்டுமே நடக்கும். சாம்பிராணி தூபம் காமிக்கும் பொழுது வீட்டில் உள்ள துர்சக்திகள் அகண்டு நல்ல சக்திகள், நல்ல ஒரு வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல அலற சாம்பிராணி போட்டுக்கோங்க. வாசல் படி முழுவதும் இந்த தீபத்திற்கும் நல்ல சாம்பிராணி காமிச்சுக்கோங்க. அம்பாள் தீப சொரூபத்திலும் நம் இல்லத்திற்கு வரலாம். அதனால் நல்ல சாம்பிராணி காமிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து தொட்டு வணங்கணும். நிலைவாசல் படியை தொட்டு வணங்கணும். மங்களங்கள் கொடுக்கும் தெய்வீக குணம் வாய்ந்த இந்த நிலைவாசல் படியை நாம் மூன்று முறை தொட்டு வணங்கிக்கணும். அம்பாளே எனக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு தொட்டு வணங்கிக்கோங்க. வணங்கி நம்ம அன்றாட வேலைகளை பார்க்கலாம். நித்தம் நித்தம் இந்த மாதிரி நிலைவாசல் படிக்கு பூஜை செய்வது அப்படின்றது மிக மிக சிறப்பு. முடியாதவர்கள் முடியாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமையாவது அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு நாம் முதல்ல தூய்மை ஆயிக்கணும். குளிச்சுட்டு வாசல் கதவை திறப்பதற்கு முன்பு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பின்புற கதவை முதல்ல திறக்கணும். முதல்ல எழுந்தோடனே வாச கதவை திறக்கக்கூடாது. எப்போவுமே தினமுமே எழுந்தோடனே வாச கதவை திறக்காம பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய கதவை திறங்க. ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு கொல்லை கிடையாது, பின்புற கதவு இல்லைன்னா ஜன்னல் கதவை திறந்து விட்டுட்டு, அதாவது கெட்ட சக்திகள் இருந்தால் வெளியில் போயிடும். ஏன்னா நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருப்போம். அதனால் ஜன்னல் கதவை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாச கதவை திறந்து அப்புறம் நம்ம போய் குளித்து தூய்மை ஆயிட்டு வந்து இந்த மாதிரி பூஜை செய்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா மகாலட்சுமி தாயாருனுடைய பரிபூரண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சூரிய உதயத்திற்கு முன்பு தான் நீங்கள் இந்த வழிபாடு செய்யணும். சூரியன் வந்தத்திற்கு பிறகு இந்த வழிபாடு செய்யக்கூடாது. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு செய்வது என்பது மிக மிக சிறப்பு. இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். கணவன் மனைவி பிரச்சனைகள், உறவுகளில் சிக்கல், மன அழுத்தம் இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, வியாபாரத்தில் தடை இருக்குது, மாய மந்திர பிரச்சனை இருக்குது, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை குடும்ப பிரச்சனை இருக்கா, உங்கள் வீட்டில் இருக்கிற மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை அடிக்கடி வருதா, ஜனவசியம் உங்களுக்கு ஏற்படணுமா, இல்லை பணவசியம் உண்டாகணுமா, வியாபாரம் செழிக்கணுமா, காதல் விவகாரம் கைகூடணுமா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை துல்லியமாக ஜாதக ரீதியாக கணித்து அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை எளிமையாக கொடுக்கிறார் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள், ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். இவரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நேரிலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்க்கலாம். இல்லை தொலைபேசியிலும் வெளியூராக இருக்கீங்க, என்னால் வர முடியலன்னா தொலைபேசி மூலத்திலும் தொடர்பு கொண்டு இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை எளிமையாக தீர்த்துக்கலாம். இவருடைய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு மூன்று ஏழு ஐந்து ஒன்று இரண்டு. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ ஜாதக ரீதியாக எளிமையாகவே அந்த பிரச்சனைகளை தீர்த்துக்க வழிவகை சொல்லிக் கொடுப்பாரு. எல்லாரும் பயன்பெறுங்க.